ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க தர்ஷன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்குள்ள மீண்டும் வந்தாச்சு. முதல்ல வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எல்லாருமே முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி கூட லைக்கே தட்டி விடுங்க. கூட பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவன் தலை மேல வரைக்கும் பைய வச்சுட்டு இருக்கிறான்னு பாக்குறீங்களா? அவளே எப்படி ட்ரெஸ் எல்லாம். எங்க மாமா கல்யாணம் வந்து மே 28 வேறையா, அதுக்கு நிறையா பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இந்த என்னதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாமா? வாங்க. இது வந்து எங்க அம்மாவுக்கு ஒரு ஹேண்ட்பேக். இந்த நான் வந்து கோட்டு ஷூட்டுலாம் எடுத்திருக்கேன். அதனால எனக்கு ஒரு white colour socks, grey colour socks, கூட வா சூப்பரான ஷூஸ், ஒயிட் அண்ட் பிளாக் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அடுத்த எங்க அம்மாவுக்கு வந்து சப்பல், எங்க மாமிக்கு சப்பல், வேற பெரிய ஃபாக் எனக்குங்க. ரொம்ப மனம் அடிக்கு மனசு இருங்க, உங்களை எப்படி மறக்க முடியும்? சூப்பராக இருக்கு. எனக்கு தாங்க இந்த ஸ்ப்ரே, வேற யாருக்குமே நான் கொடுக்க மாட்டேன். அவ்வளோதான், இந்த பையில முடிஞ்சிச்சு. வேற எங்க அப்பாவுக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ் எடுத்தோங்க. என்ன ட்ரெஸ்ன்னு பார்த்துடலாமா? வாங்க. எங்க அப்பா வா சூப்பரான க்ரீன் கலர் சட்டை, கூட பெரிய பேண்டுங்க. அம்மா என்ன ஒரு பெருசு எங்க அப்பா பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அடுத்த என்னது பில்லுங்க பார்த்தீங்களா? டிஸ்கவுண்ட் எல்லாம் செஞ்சிருக்காங்க. 69 ரூபா நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் கிடச்சிருக்குது. அப்படின்னா 1448 தாங்க நமக்கு வந்து கரெக்டாக ரேட்டு. பார்த்தீங்களா, நல்லா இருக்குது இல்லை? எனக்கு முதல்ல சொல்லுங்க, எனக்கு ஷூ பிடிச்சிருக்கா? ஷூ அண்ட் சாக்ஸும் கோட்டுக்கு இந்த மூணுமே நல்லா மேட்சிங் ஆட்டு இருக்கும். கூட குட்டி இந்த ஃபாக் வேற உடம்பு ஃபுல்லாக அடிச்சு அன்னைக்கு எது தீத்துருவேன். 28ஆம் தேதி என்ன எத்தனை நாள் தான் இருக்குது? நாளை கழிச்சு எங்கள் மாமா கல்யாணம். அதனால தான் நேரத்தையே போய் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சுங்க. சரிங்க, இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்டாக சொல்லுங்க. பார்த்தீங்களா, எங்கள் மாமிகளை எவ்வளோ அழகான சப்பலுங்க, நிறைய இது வச்சு சூப்பராக இருக்கும். கூட எங்கள் அம்மாவுக்கு சாதா சப்பல் மாதிரி தான். ஆனால் எங்கள் அம்மா எடுத்தது பட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த பேக் யாருமே இவ்வளோ புஸ்குனே இருக்குது, அமுக்குனா ஏதோ இருக்கும். திறந்து பார்த்துடலாமா?
டேய், உங்களுக்கு எதுக்குடா இந்த வேண்டாத வேலை? ஃபுல்லாக கவரெல்லாம் உள்ள வச்சு கொண்டு வந்து. வா, ஒரு கவர். வேற என்ன இந்த அறையில எவ்வளோ கவர் இருக்கோ பார்த்துடலாமா? திறந்தாச்சு. ஓ, பாக்ஸ் வந்து ரெண்டு, அதே மாதிரி மூணு கவர். இப்போ தாங்க அழகா இருக்கு. இதுக்குள்ள ஏதாவது வச்சிருந்தாங்களா? என்னங்க இவ்வளோ குட்டி அறையாட்டம் இருக்குது. வேற எதுவுமே இல்லை. சரி, வேற எதுக்குள்ளேயாவது ஏதாவது வச்சிருக்காங்களா? இதுக்குள்ளே எதுவுமே இல்லைங்க. சூப்பராக இருக்குது. வேற இதுக்குள்ளே ஏதாவது இருக்குமோ? இதுக்குள்ள பர்ஃப்யூம் தானங்க இருக்கும். சரிங்க, உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் சொல்லுங்க. அதுக்குன்னு இந்த டமாங் டிமாங் பேப்பர் பிடிச்சிருக்கான்னு சொல்லிடாதீங்க. மீதி எல்லாமே பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் சொல்லுங்க, சரியா? சூப்பராக இருக்குதுல்ல? சரிங்க, இந்த லைக் thank you. அடுத்து மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரியா? பாய்.